அழகுடா அழகுடா. ஒருத்தர் ஒருத்தர் தஞ்சை வீரம்பட்டி கேஆர்பி கார்த்திகளும் சிறப்பு பரிசு. புரிஞ்சுப்பார் தொட்டுப்பார். அழகு ஒரு சூப்பர் மாடு. அழகுடா அழகுடா. மீன் கடையில் குமார் மாடு. அழகுடாடா. மவுடி பிரஸ் அழுத்துற மீன் கடை குமார் மாடுப்பா. ஆத்தரத்து அருமையான மாடு, சூப்பர் மாடு. சும்மா தெறிக்க விடுது. களமே இருக்கு, பாக்குறதுக்கே பிரம்மாண்டமா இருக்கு. மீண்டும் வீடியோ கிராபி சிறப்பா எக்ஸ்ட்ரா புடி புரிஞ்சுப்பார்.
அள்ளித்தர்
அல்லித்துறை மீன் கடை குமார் மாடு. மீன் கடை குமார் ஜம்முன்னு வச்சிருக்காப்புல காலை. அவர் தான் ஜம்முன்னு இருக்காரு பார்த்தா மாடை ஜம்முன்னு வச்சிருக்காப்புல. மீன் கடை குமார் காலை வெற்றி பெற்றிருப்பான். சூப்பர் மாடியா, சூப்பர் சூப்பர். அடுத்த வருஷம் உனக்கு ஃப்ரிட்ஜ் போட்டுருவோம், இல்லாட்டி டூ வீலர் போட்டுருவோம். இந்த வருஷம் கொடுக்குற வாங்கிட்டு போவோம். முத முதல்ல நடத்துறோம்.
ஏ ரொக்கம் பரிசு எடுத்து கொடுப்பா வினோத்.
அந்த மாட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜுப்பா. நான் சொல்லியாச்சே. சூப்பர் அருமையான காலை. மீன் கடை குமார் மாட்டுக்கு ஒரு ஃப்ரிட்ஜ் கொடுத்து விட்டுருவேனே.
ஐயோ ஐயோ கோட்டை விட்டு
தேனி மாவட்டம் பொன்னி குரூஸ் வழக்கறிஞர் பாண்டி மாடுப்பா.
போடுப்பா, கயிறை போடு, கயிறை போடு.
திருச்சி எங்க என்ன சண்டைக்கு போ.
ஒன்னும் பிரச்சனை இல்லைண்ணே, கோச்சுக்கிறதுக்கு வேலையே இல்லை. நீ பரவாயில்ல, நல்லா சிங்கில கொண்டாந்து வந்துருக்கு. நல்லா மீன் துண்டா போட்டு ஜம்முன்னு வச்சிருக்க மாடை. பரவாயில்ல. வினோ வீடியோ கிராஃபில் Tamilarin parampariyam ஃபுல்லா உன் வீடியோ மட்டும்தான் நீ ட்ரெண்டிங். அண்ணே இது யார் மண்ணே? இதானே சரி, சீட்டு விளையாட்டி யாரு மாடு சொல்லுங்கய்யா. என்ன தேனி மாவட்டம் ஒண்டி குரூஸ் மாடுப்பா.
தேனி மாவட்டம் ஒண்டி குரூப் மாடுப்பா.
ஆஹா, இதை பார்த்துட்டு அதை விட்டுட்டானே, அது வாட்டில போயிட்டு தானே வந்துச்சு. நீ அந்த வண்டியை ஓட்டிருக்கலாம் மேடம். காலை வெட்டி போட்டு விழா ஒரு ஆள் ஒரு ஆள் ஆளுங்க சூப்பர் காலை. விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டாப்பா. புரிஞ்சு பாரு. ஆத்தரது அருமையான கண்டுங்க. உருட்டி எடுக்கிற போட்டு போட்டு. ஏய் தேங்காய் தள்ளி போடா தம்பி, தேங்காய் தள்ளி போட.
தேங்காய் போடாதயா.
காலை வெட்டி போட்டு இதுக்கு மேல போட முடியும். விட்டு வாங்க, வந்து வந்து முடியா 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 முடியா. நல்லா சுத்துறாங்க சார். ஒருத்தர் ஒருத்தர் அழகு அழகுதான். ஆத்தரது சூப்பர் மாடு. ஆனால் கனகராஜன் மாடு ஒதுக்கி விடு, கொஞ்சம் ஒதுக்கி மாட்டாரு. மாறிட்டு மாறிட்டு பின்னாடி மாறிட்டுன்பா. காலை வெற்றி பெற்றிருக்கோம். விழா கமிட்டி சிறப்பு ஒரு பெரிய அண்டாப்பா. கவுண்டம்பட்டி வினோத் சிறப்பாக என் சாத்தனூர் தருமன் மாடு காளி. என் சாத்தனூர் தருமன் மாடு காளிப்பா.
அது எங்க?
விட்றா விட்றா. மாடு விளையாட்டு கார்த்திக் அவர்களை வருவார்கள் என வரவேற்கிறோம். மாடு சூப்பர் மாடு அண்டாப்பா. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா. எஸ்கேபி பிரதர்ஸ் மாடு கருப்பன். விழா கமிட்டி சிறப்பு ஒரு சேரு. காலை வெற்றி பெற்றிருப்பான். நாமக்கல் பொட்டிரெட்டி பற்றி எஸ்கேபி பிரதர்ஸ் மாடுப்பான். மூலக்குடி மாநிலம் விக்கிரவாக காலை வெற்றி பெற்றிருக்கான். மாடு அழகராஜ் மாடு சூப்பர் மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு.
மாத்தி போட்டு வேடிக்கை பார்த்துட்டு இருக்கீங்க.
புடிச்சு விடுவதா தம்பி வீரர். நான் சொல்ற வரைக்கும் பிடிக்கும், நீனா விடக்கூடாது சரியா? நீனா விடக்கூடாது. விட்டுறா விட்டுறா. நல்ல காலை நல்ல வீரர். இப்பதானே அந்த பயணிகளுக்கு ரோசம் வந்திருக்கு. அண்டாப்பா. மாடு அருமையான மாடு வெற்றி பெற்று விழா கமிட்டி சிறப்பு ஒரு அண்டா.